வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவு தாத்தா பண்ற வேலை. தாத்தா
என்னையா தசரதன்?
வாயா, என்னையா வண்டி ரெடி ஆயி ரெண்டு நாள் ஆச்சு, இவ்வளவு லேட்டா வர்ற?
என்னப்பா பில்லுக்கு பணம் தயார் பண்ண வேண்டாமா?
பின்ன சும்மாவா கொடுப்பாங்க? இப்ப எப்படி வந்திருக்க?
கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி வா, வண்டியை ட்ரையல் பண்ணி காமிக்கிறேன், எடுத்துக்கிட்டு போ. பின்னாடியே முன்னாடி ஏறி உட்காந்துக்கோ. ஊட்டி குளிரு, ராத்திரி பூரா பனியில வெளியில நனைஞ்சிருக்கு, அதான் சோக்கு எடுக்க மாட்டேங்குது. கொஞ்சம் தள்ளினா சரியாயிடும். டேய், திங்கிற சோத்துக்கு இதையாவது செய்யி, கொஞ்சம் வண்டியை நல்லா தள்ளு.
நானும் இறங்கி தள்ளுறேன்.
இன்னும் கொஞ்சம் தள்ளினா சரியாயிடும். தள்ளுங்க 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 தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம்.
நிறுத்தியா? உலகம் உண்டான காலத்துல இருந்து ஊட்டில இவ்வளவு வேர்வை வேர்த்தது என் ஒருத்தருக்கு தாயா. என்ன யார் ரிப்பேர் பண்ண?
நேத்து சாயந்தரம் கூட நல்லா ஸ்டார்ட் ஆச்சுங்க. இல்லடா மண்ணாங்கட்டியே, நான் கை வைக்காத இன்ஜினா?
ஆமாங்க.
எப்படிப்பட்ட மெக்கானிக் நானு.
ஐயோ, இன்ஜினியர் காணும்.
நேத்து ராத்திரி எங்க படுத்த?
செட்டில் தாங்க படுத்திருந்தேன்.
மரியாதையா உண்மையை சொல்லு. நேத்து ராத்திரி எங்க படுத்த?
உண்மையை செட்டில் தாங்க படுத்திருந்தேன்.
டேய், என்ன ஜெயிலுக்கு போக வைக்காதா? குரல் வளைய நெரிக்கிறதுக்குள்ள உண்மையை சொல்லு.
சொல்லிடுறேங்க. நேத்து நாலு பேர் வந்தாங்க. அதுல ஒருத்தர் மண்ணாங்கட்டி மண்ணாங்கட்டி நீ ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைக்கிற, வா இடியாப்பம் பாயாவும் சாப்பிடலாம்னு கூப்பிட்டாங்க. நீங்க தான் நம்ம வீட்டுல பண்றது இல்லையா? சரின்னு நான் சாப்பிட போயிட்டேங்க. மூணு பேர் செட்லயே இருந்தாங்க. சாப்பிட்டு வந்து பார்த்தா அந்த மூணு பேர்த்தையும் காணுங்க. அப்புறம் நான் படுத்து தூங்கிட்டேங்க.
பொண்ணு பொண்ணு அங்க போய் அந்த கம்பை எடுத்தா
ம் சரிங்க,
கையில இவனை என்னால அடிக்கவே முடியாது.
இந்தாங்க.
நேத்து ராத்திரி ஷெட்ல தானே படுத்த, என்ன பண்ண?
ஆமாங்க, இடியாப்பம் பாயாவும் சாப்பிட்டேன்.
ஒண்ணும் வேணாயா, வண்டி ரெடியா?
ஒரே ஒரு சின்ன வேலை தான் பாக்கி இருக்குன்னு சொன்னாருங்க.
என்னையா எப்ப பார்த்தாலும் சின்ன வேலை சின்ன வேலைன்னு இப்ப நான் அவசரமா போகணுமே.
அவசரமா போகணுமா? அப்படின்னா வண்டி எடுத்துட்டு போங்க, சின்ன வேலை தானே, அதை அப்புறமா பாத்துக்கலாம்.
சரி சரி, இந்த நேற்று நான் அவர்கிட்ட பேசிட்டேன், இதை கொடுத்துரு.
ம் சரிங்க.
நான் வண்டி எடுத்துட்டு போறேன், அவர்கிட்ட சொல்லிடு.
ம்
டேய், எங்கடா அந்த ஜீப்பு?
வண்டி ஓனர் வந்து கேட்டாருங்க, கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்.
உன்னை எவன்டா கொடுத்தனுப்ப சொன்னது?
முட்டாள்தனமா அடிக்காதீங்க.
டேய், நான் வேலை பாக்கி இருக்குன்னு சொன்னேன்ல.
சின்ன வேலை தானே இருக்குன்னு சொன்னீங்க.
சின்ன வேலையா? ஐயோ, ஸ்டேரிங் நட்டை டைட் பண்ணாம விட்டுட்டேனே. இப்ப நான் என்ன செய்வேன்? ஹரிஷ் மேல போயிடுவானே. ஐயோ ஐயோ. டேய் டேய், நீ என் கூட வாடா.
ஏங்க அடிக்கிறீங்க? நான் வர மாட்டேன்.
அப்படி எதுனா ஆச்சுன்னா உன்னை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும். வாடா வாடா, ஏறா ஏறு. ஆ, அதான் வண்டி காப்பாத்திடலாம். வளைஞ்சு வளைஞ்சு வேற போறானே. ஸ்டேரிங் நட் லூஸ் ஆகிட்டே இருக்குமே. ஐயோ, பாதிரியார் ஏறாரே, பரலோகம் போக போறாரே. ஐயோ, அநியாயமா ஒரு காதல் ஜோடிய காலி பண்ணிட்டியாடா பாவி. கபாதி கபாதி, அவங்களுக்கு எதுனா ஆச்சு நீ தொலைஞ்சே சொல்லிட்ட.
அடிக்காதீங்க.
அப்பாடா, நல்ல வேலை புடிச்சிட்டோம். ஹரீஷ், நிறுத்து நிறுத்து நிறுத்து, இனிமே வண்டியை எடுக்காத.
ஏன் என் வண்டியை நிறுத்துற? பணம் தான் கொடுத்துட்டேனே.
பணமா? நீங்க எல்லாரும் இந்நேரம் பணமா போயிருப்பீங்க. இரு இங்கதான் இங்கதான் விழுந்திருக்கணும். இருக்கு steering nut, steering nut. Harish,
அட பாவி, வேலை முடியாம ஏன் என் வண்டியை கொடுத்த?
நானா கொடுத்தேன்? அந்த கம்நாட்டி தான் கொடுத்தான். டேய், உன் தாத்தாவை லாரி ஏத்தி கொண்டு உன்னை கல்லாலே அடிச்சு கொல்றேன்டா.
என்னம்மா நீ யாரு என்னது நான் சொல்லாம கொள்ளாம நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கிற?
பக்கத்து ரூமுக்கு வந்தேன், இந்த ரூம் திறந்திருந்துச்சு, அதான் உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
திறந்திருந்தா வந்துருவியா? இப்ப போ. என்னது? ஐயோ வாங்கடா.
சார், என்ன சார் இது? வேர்க்க விறுவிறுக்க ஓடி வரீங்க?
ராமு, என் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடக்காது நடந்து போச்சுடா.
என்ன சார் அது?
என் ரூமுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டாடா.
பொண்ணா?
ஏனுங்க ஐயா, நமக்கு தெரியாம இப்படி ஒரு செட்டப்பா?
அடச்சே, செட்டப் ஆகுது. பக்கத்து ரூமுக்கு வந்திருக்கா. என் ரூம் திறந்து இருந்துச்சா உள்ள வந்துட்டேன்னு சொல்ற.
அப்போ காஞ்ச மாடு கம்பளம் விழுந்த மாதிரி ஆயிடுச்சா?
காஞ்ச மாடாவது பச்சை மாடாவது அவளை பார்த்து வெல வளத்து போய் ஓடியாந்துருக்கிற.
ஏனஜோ
அண்ணாச்சியோ, இது வரைக்கும் சபலசனாவே இருந்தனா அந்த பொண்ணு நேர்ல வந்த உடனே ஒண்ணுமே புரியல அண்ணாச்சியோ.
குட்டிங்களா, இந்தா சாப்பிடுங்கடா. ஏய், என்னடா சாப்பாடு போட்டாலும் திட்டுறீங்க, போடலனாலும் திட்டுறீங்க, உங்களோட ஒரே தொந்தரவா போச்சுடா.
ஏங்க, சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கன்னு பேப்பர்ல போட்டிருக்க, அது நம்ம கிளிங்களா?
அது ஒவ்வொருத்தரையா இப்படி கிழிக்கிறதுடா. இது நம்ம கிளி, செல்ல கிளி, உயிருள்ள கிளிடா.
அதுதாங்க எந்த கிளின்னு எனக்கு புரியல.
இவருக்கு இப்ப ரொம்ப மத்ததெல்லாம் புரிஞ்சு போச்சு, இது மாத்திரம் தான் புரியல. போடா.
ஏங்க கிளி வளர்த்து பூனை கையில கொடுத்துறாதீங்க.
டேய், நான் ஏன்டா கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்க போறேன்?
எல்லாரும் சொல்றாங்களே கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்துறாத, பூனை கையில கொடுத்துறாதேன்னு.
மண்ணாங்கட்டி, அது கிளிக்கும் பூனைக்கும் சொன்னது இல்லடா. கிளி மாதிரி பொண்ணை வளர்த்து பூனை மாதிரி கெட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துட கூடாதுன்னு உதாரணத்துக்கு சொன்னதுடா.
இல்லைங்க, அது கிளிக்கும் பூனைக்கு சொன்னதுதான். நீங்க முட்டாள்தனமா பேசாதீங்க.
டேய், நானாடா முட்டாள்தனமா பேசுறேன்?
ஐயோ ஐயோ,
நானாடா முட்டாள்தனமா பேசுறேன்? அங்க பாருடா, மூணு குரங்கு பொம்மைய போட்டு கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காத, கெட்டதை பார்க்காதன்னு போட்டிருக்க. அது மனுஷனுக்கு சொன்னது தானடா.
நீங்க விவரம் புரியாம பேசாதீங்க. அப்படின்னா மூணு மனுஷ பொம்மைகளை போட்டுல சொல்லி இருக்கணும். அது மனுஷங்களுக்கு சொன்னது இல்ல, குரங்குகளுக்கு தான்.
ஐயோ, உன்ன மாதிரி மூணு குரங்களுக்கு சொன்னதா அது. தாத்தா தாத்தா, நீ அரை மணி நேரத்துல ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்ட. இவன் கூட நான் வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டு இருக்கனே. டேய், சாப்பாடையாவது போடுறா.
போடுறேன்.
டேய் நில்லு, சாப்பாடை கீழே போட போறேன்.
ம்
டேபிள் எடுத்து வை.
ம் அவங்க இல்லைங்க, அவங்க வந்த வேலையை பார்க்க போயிட்டாங்க.
ராமு கோஷ்டில சாப்பிட்டாச்சா? எங்க போயிட்டாங்க?
யாருங்க?
டான்ஸ் டீச்சர் லட்சுமியை பார்க்கணும். அவங்க இருக்காங்களா?
முதல்ல இங்கதான் இருந்தாங்க, இப்ப கல்யாணம் ஆகி போயிட்டாங்க.
ஐயோ, நான் அவங்கள அவசியம் பார்க்கணும். எங்க இருக்காங்க?
எதுக்குங்க, என்ன விஷயம்?
பரதநாட்டியம் கத்துக்கணும்.
யாரு?
நான் தான் பரதநாட்டியம் கத்துக்கணும்.
ஐயோ, டேய் தண்ணி கொண்டாடா.
தண்ணி பத்தாது பிராந்தி கொண்டு.
என்னதான் அவ்வளவு பெரிய வீடு இருந்தாலும் எங்க அப்பா கத்து கொடுத்த இந்த மெக்கானிக் வேலை தான் எனக்கு சோறு போடுது.
ஏங்க காய்கறி வாங்க பணம் கொடுங்க.
டேய், நேத்து தான் மூணு கிலோ பீன்ஸ், மூணு கிலோ கேரட்டு, மூணு கிலோ தக்காளிக்கு காசு கொடுத்தேன். என்னாச்சு?
அவளையும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான். பச்சை காய்கறி தின்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க.
டாக்டரா,
காய்கறி கடைக்காரங்க.
நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லதுடா முண்டம். டாய், ராமுவாவது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சாக கடந்து பொழைச்சுக்கிட்டான். நீ தின்னே சாக கிடப்ப, ஆனா பொழைக்க மாட்டேன். என்னையா என்ன ப்ராப்ளம்?
என்னண்ணே கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது, என்னன்னு பாருங்கண்ணே.
ஏங்க?
யாருங்க, என்ன வேணும்?
இல்ல, எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து காரை ரிப்பேர் பார்க்கணும். மெக்கானிக் யாரு?
டேய் கொஞ்சம் இருங்க.
எங்க நீங்க?
இல்லையா? ஓ, எங்க வீடு சொல்லு.
எனக்கு தெரியாது தெரியாது.
ஏங்கடா இவனை துரத்தி புடிச்சு இழுத்துக்கிட்டு வர்றீங்க?
சார், இந்த ஆள் மெட்ராஸ்ல லதா வீட்டுல இருந்தவர். ஊட்டி அட்ரஸ் கேட்டப்போ தெரியாதனாரு, இங்க மாட்டிக்கிட்டாரு. இப்ப கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. சொல்லியா?
எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
ராமு, அட்ரஸ் தானே நான் சொல்ல வைக்கிறேன். அந்த புடுங்கிய எடு.
சின்ன புடுங்கியா பெரிய புடுங்கியா?
பெரிய புடுங்கி.
சரிங்க.
என்னங்க அது?
Cutting player. நாங்க அத தமிழ்ல புடுங்கின்னு சொல்றோம்.
இந்தாங்க.
இத வச்சு என்ன பண்ண போறீங்க?
இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா புடுங்க போறேன்.
என்னங்க?
அந்த கழட்டிய எடு.
சின்ன கலட்டியா பெரிய கலட்டியா?
ரெண்டு கழட்டியும் எடு.
கலட்டின்னு சொல்லுதீங்களா? அப்படின்னு என்ன நினைச்சோ?
பேனர் அண்ணாச்சோ. இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் தனித்தனியா கழட்ட போறேன்.
மேடம் பையன் மொட்டை எடுத்துட்டு வா.
அது முக்கியம்னு தெரியுது இல்ல? ஒழுங்கா அட்ரஸ் சொல்லு.
நம்பர் பன்னெண்டு தேரி கிராஸ் ரோடு.
ஏங்க ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
இந்த தலைக்கு சூப்பர் ஐடியாவா?
ம், நிச்சயதார்த்தத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கார்ல தானே போவாங்க.
எங்க சொல்லு. ஆமா,
அந்த காரை பஞ்சர் ஆக்கிட்டா?
உன்னை எவனாவது ஐடியா கேட்டானா? இத்தனை நாள் என்னத்தான் கொண்டுகிட்டு இருந்த, இப்ப அவனுங்களே சேர்த்து கொள்றியா? காரை பஞ்சர் ஆக்கிட்டா நிச்சயதார்த்தம் நின்னுடுமா?
முட்டாள்தனமா பேசாதீங்க, முடியாதுங்களா?
ஐய், பேசாம மூடிக்கிட்டு நில்லு, இல்ல வாயில கிரீஸ் வச்சு அடைச்சிடுவேன்.
ஏன் மங்காளி, அந்த சதீஷ் பேர நாலு போடு போட்டா கல்யாணமே வேண்டாம்னு சொல்லி போட்டு ஓடி போறோம்ல.
அட ஆக்கங்கிட்ட கூவ, அதுவால பெரிய விஷயம். லதாவை சம்மதிக்க வைக்கணும்ல. என்ன நான் சொல்லுறது?
சரிதானாச்சோ?
அதெல்லாம் கடல் வச்சு மீன் பிடிக்கிற சமாச்சாரம். சரி ராம, பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ஏதாவது கோயில் வச்சு தாலி கட்டிடா.
ஏழு வருஷம் உள்ள தள்ளிடுவோம். ஏதாவது ஐடியா குடுக்கறதுன்னா ஒழுங்கா கொடுங்க, இல்லன்னா மூடிக்கிட்டு இருங்க. அவனே யோசிச்சு முடிவு பண்ணிக்கிட்டோம். டேய் தஞ்சாவூர், டேய் கோயம்புத்தூர், டேய் திருநெல்வேலி, எந்திரிங்க. வந்துட்டானுங்க மாவட்ட வாரியா. இந்த பக்கமா
என்னத்தான் கூப்பிட்டியா? காலையில இருந்து எல்லாரையும் அண்ணாச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தியா? அதனால எனக்கு தெரியல.
வந்ததுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல.
என்ன?
காலையில எங்களை தங்க வைக்கிறதுக்கு கிளிகிட்ட பெர்மிஷன் கேட்டியோ? சமயக்காரன் சமயம் பண்ணுதான். உங்க சம்சாரம் ஊர்ல இல்லையோ?
சம்சாரம் அது மின்சாரம்.
ஏனுங்க இது படத்து பேர் சொல்றீங்க?
படத்து பேர் இல்லப்பா, நடந்ததை சொல்றேன். ஒரு நாள் என் சம்சாரம் லைட் சுவிட்சில கை வைக்கும் போது மின்சாரம் தாக்கி இறந்துட்டா. அதுல இருந்து இல்ல, அந்த லைட் சுவிட்சில கை வைக்கிறதையே விட்டுட்டேன்.
வேற கல்யாணமே பண்ணிக்கலீங்களா? பாவம் சார், நீங்க ஒரு சுவிட்ச் கூட போட முடியாம போயிடுச்சுங்களே. இவ்வளவு பெரிய வீட்டை சொந்தத்துல கட்டியும் என்னங்க பிரயோசனம்?
சொந்தத்துல கட்டினதா? இந்த வீடு ஒரு வெள்ளக்கார துறையோடது. எங்க அப்பா இந்த வீட்டுல டிரைவரா இருந்தாரு. துரை லண்டனுக்கு போறப்ப எங்க அப்பா கிட்ட இந்த வீட்டை ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் இந்த வீட்லயே வந்து தங்கிட்டேன்.
அப்ப முத முதல்ல எங்க இருந்தீங்க?
எங்க அம்மாவோட வயிற்றுக்குள்ளதான்.
நாங்கெல்லாம் என்ன திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள இருந்தோம். முதல்ல எங்க சார் வேலை செஞ்சீங்க?
அப்படி கேளு சொல்றேன். செங்கல் லாரி ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் விட்டீங்க?
அன்னைக்கு பிரேக் பிடிக்கல, அதனால விட்டுட்டேன்.
ஓஹோ, அப்படித்தான் விட்டீங்களா? யாரையாவது காலி பண்ணீங்களா?
தொண்ணூத்தி எட்டரை வயசுல ஒரு கிழவன் நியாயமா அன்னைக்கு அடிச்ச வெயில்ல அவனே தானா செத்திருக்க வேண்டியது. கபோதி ஏன் லாரில வந்து மாட்டிக்கிட்டு செத்துட்டாமா.
என்ன பண்ணாங்க? உங்க லைசன்ஸ புடிங்கிட்டாங்களா?
லைசன்ஸ புடுங்கி இருந்தா தான் போனா போதுன்னு விட்டு இருந்திருக்கலாமே. பஞ்சாயத்து கூடி அந்த கிழவனோட ஒரே பேரனை வாழ்நாள் பூரா வச்சு காப்பாத்தணும்னு சொல்லிட்டாங்க. அவன் தான் இவன். பாருங்கம்மா அவனை, டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் இதே மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா பாத்ரூம் பக்கம் மட்டும் போக மாட்டேங்கிறான். அப்படி இவனுக்கு மட்டும் எங்கதான் போகுதோன்னு தெரியல. சாப்பாடுமா சாப்பாடு.
எங்க தாத்தாவையும் அழைத்து கொண்டுட்டு என்னையும் கிண்டல் பண்றீங்களா?
ஆமா, இவர் தாத்தா பெரிய அமெரிக்க ஜனாதிபதி பாரு. நாங்க சதி பண்ணி லாரி ஏத்தி கொன்னுட்டோம். சோத்துப்பானை மோரங்க.
மோர் கொஞ்சம் புளிப்பா இருந்தது, அதை கல்லுன்னு நினைச்சு இந்த மண்ணாங்கட்டி மத்தியானமா குடிச்சிட்டான்.
என்னம்மா, என்ன விஷயம்?
ராமு இங்க இருக்காரா?
அவங்க இங்க இல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க.
அப்படியா, சரி, thanks.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, தைரியமா ஊருக்கு போங்க. என்ன பொசிஷன் பார்த்துட்டு நான் லெட்டர் போடுறேன்.
Dasarathan sir,
கொஞ்சம் இருங்க வர்றேன். என்னம்மா?
அவர் போக வேண்டாம்னு சொல்லுங்க.
ஏம்மா
நான் மனசு மாறிட்டேன் சார். அவர் கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
நல்லா யோசிச்சு சொல்லுமா, அப்புறம் மாத்தி சொல்லக்கூடாது.
ஆஹா இல்ல சார், சத்தியமா சொல்ல மாட்டேன். God promise. அவரை போக வேண்டாம்னு சொல்லுங்க சார்.
அப்படிங்கிற இதோ வர்றேன். கீழே இறங்குங்க. உங்க கூட தான் வாழணும்னு முடிவு பண்ணி அந்த பொண்ணு இங்க வந்து நிக்குது.
நீ சொன்னபடியே கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஐயோ சார், நான் சொன்னது இவரே இல்ல சார்.
பாத்தியாமா, இதுக்குத்தான் முதல்லயே சொன்ன, நல்லா யோசிச்சு சொல்லுன்னு. ஊருக்கு போயிட்டு இருந்தவர் இவர்தான், என் மாமனாரு.
ஐயோ, நான் சொன்னது ராமுவ சார். சார்
அது எனக்கு முதல்லயே தெரியும். இந்த மாதிரி மனசுங்களுடைய லப்டப்ப, அதான் இதய துடிப்ப அதிகமாக்கணும்னு தான் அப்படி சொன்னேன். ராமு பார்க்ல இருக்கிறப்போ.
அப்படியா? Thank you sir.
எப்படி மாமா?
அட போங்க மாப்பிள, மனசுல ஆசையை தூண்டி விட்டுட்டு கெடுத்துட்டீங்களே. கடைசி காலத்துல இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். ஏன் அப்படி பாக்குறீங்க?
இல்ல, பஸ்ஸுக்குள்ள உங்களை ஏத்தலாம்னு நினைச்சேன். இப்ப பஸ் உங்க மேல ஏத்தலாம்னு நினைக்கிறேன்.
பொன்னம்மா, இந்த ஓசியிலே காலம் தள்ளுற பயலுக்கு இருக்காருங்களா?
என்னங்க இருக்காங்க.
நீ ஏன் அங்க நின்னுட்ட? கீழே இறங்கி வா.
நீங்க வர்றீங்கன்னு தான் நான் இங்கே நிக்கிறேன்.
ஏன் நான் வந்தா நீ வரப்படாதா? நீ இறங்கி வா, நான் ஒதுக்கிக்கிறேன். தெரியாம பட்டுருச்சு. டேய் வாங்கடாங்க, எல்லாரும் கீழே வாங்க.
சார், நாங்க வரது இருக்கட்டும், வீட்டுக்காரரா லட்சணமா இல்லாம இது என்ன துண்டு அன்று வேறு?
என்ன துண்டு என்ன அன்று வேறு? என் வீடு என் இஷ்டம், நான் கோமணம் கூட கட்டிக்கிட்டு வருவேன்.
அது இல்ல சார், கீழே பொம்பளைங்கள இருக்காங்கல்ல, உங்களுக்கு வேணுமா இல்லையா?
ராமு
விலகுடா விலகுடா விலகுடா.
எங்க சார் ஓடுங்க? வாங்க வாங்க சார்.
உங்க வீடு உங்க அன்றா இருந்தீங்க.
சரியா, இது என் வீடு என் அன்று வேறு என் கோமணம் தான். இருந்தாலும் அது என் மகன் மாதிரி. போண்டா இப்படி வாடா மரடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்டு ஓனர் அண்டர்வேரோட இருக்கிறாரு, அதான் கொஞ்சம் கூச்சப்படுறாரு. என்ன சொல்லுங்க?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு வந்தேன்.
என்னது?
உங்க வேலை சம்பந்தமா என் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லிருக்கேன்னு சொன்னேன்ல?
ஆமா,
அது சக்சஸ் ஆயிடுச்சு. உங்கள யாரோ ஒருத்தருக்கு நாளைக்கு ஆர்டர் வரும்.
வாங்க, நீங்களும் உட்காருங்க.
Thanks.
ஏனுங்க மணி,
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா சொல்லுங்க, என் வேலையை உங்களுக்கு கொடுத்துட்டு சொல்றேன்.
என்னடா வந்துட்ட? அவங்க தான் கேக்குறாங்களே, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
ஆமாண்டா, சும்மா இருக்கிறதுக்கு மாப்பிள்ளை வேலையாவது பார்க்கலாம்.
கேட்டாலும் சரியில்லைங்க பங்காளி. அந்த செவத்த பொண்ணு கேட்டிருந்தாலும் சரின்னு இருப்பேன். இல்ல வழக்குமாரு, நீங்க ரொம்ப ஜவப்போ.
அதானே.
ஏன்டா கவலைப்படுற? விடு, உனக்காக நான் போய் பேசிட்டு வரேன். என் ஃப்ரெண்டுக்கு இது கூட செய்ய மாட்டேன் என்ன? வணக்கங்க.
இன்னொரு வயிற்றுச்சல்.
ஐயோ, தப்பா நினைக்காதுங்க. நாங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, படிச்சுட்டு வேலை தேடி அலையறோம். வேலையே கிடைக்கல. அந்த வேதனையில உங்க மனசை புண்படுத்துற மாதிரி அவன் பேசிட்டான். அவன் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஒன்னும் தப்பா நினைக்கல இல்ல?
இல்லைங்க.
Thanks.
கல்யாணம்
அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினேன், உன்னை செருப்பால அடிச்சா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
அதுக்கு நீ என்ன சொல்லிட்டு வந்த?
நல்ல புத்தி வர மாதிரி அடிங்க, இப்பவே கூட்டு வரேன்னு சொன்னேன். வாடா. எங்க நீங்க என்னமோ இந்த விடுகதையெல்லாம் நிறைய போடுறீங்களாமே?
ஆமா சார். உங்களுக்கு ஒரு விடுகதை போடட்டுமா? ஓகே காலார நடக்கலாம்னா தபால்காரன் குறுக்க வந்து நகரத்தை கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டு பால்காரனாகி போயிட்டான்.
ஓகே.
பாவி மனசு பாடா படுது. இதுக்கு என்ன விடை?
எங்க இந்த விடுகதை கொஞ்சம் கஷ்டமானதா தெரியுது. எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, சொல்லிடுறேன்.
சரி, நல்லா யோசிச்சு சொல்லிடுங்க சார்.
தபால்காரன் குறுக்க வந்து
நகரத்தை கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டு
பால்காரனாகி போயிட்டான். பாவி மனசு பாடா படு.
இந்த மாதிரி விடுகதைகள்லாம் அவளுக்கு போட்டதே இல்ல.
காசி சார், அந்த விடுகதைக்கு விட
யோ என்ன ரெண்டு நாளா இதே தொல்லையா போச்சு. புது பொண்டாட்டிக்கு புடவை கட்ட விட மாட்டேங்கிறேன்.
அது இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா.
யோ போயா, நீ திரும்ப.
என்ன வீட்டுக்காரையா, விடுகதைக்கு இன்னும் விடை கண்டுபிடிக்கலையா?
என்னமோ எங்களுக்கு முன்னாடி நீ கண்டுபிடிச்சிட்ட மாதிரி கேக்குறியே.
ஓ, கண்டுபிடிச்சிட்டனே.
கண்டுபிடிச்சிட்டியா நீயா? உங்க அப்பா என்ன தமிழ் பண்ணிட்டா?
சொல்லு.
காலார நடக்கலாம்னா தபால்காரன் குறுக்க வந்து அதுல இருக்கிற கால் லகரமான இல்ல கடைசியில தள்ளி தகரத்தை நடுவுல போட்டா. இதுதான் விடை. என்ன இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரியுது புரியுது. அப்பா.
ஹலோ
ஹலோ,
எங்க சார் இப்படி கூட்டமா?
இவங்க எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
Hello hello.
hello
Sir தான் எங்க வீட்டு ஓனர்.
வணக்கம் சார்.
அவனுங்களுக்கெல்லாம் ஹலோ, எனக்கு மாத்திரம் வணக்கம். என்ன என்ன வயசானவனு பாக்குறியா? இந்தாம்மா, இவனுங்க செய்யறதெல்லாம் நானும் செய்வேன்.
ஹலோ
ஹலோ, மரியாதைக்கு.
ரெகுலரா நீங்க இங்க தான் வருவீங்களா?
நான் எப்பவும் பக்கத்து கடைக்கு தான் வருவேன். இன்னைக்கு பர்டிகுலரா நான் வாங்க வந்தது அங்க இல்ல, அதனாலதான் இங்க வந்தேன்.
என்ன வாங்க வந்தீங்க?
ஒரு நிமிஷம், கொஞ்சம் தனியா வாங்க. வாங்க.
கொஞ்சம் கிட்ட வாங்க.
அவன் காதையே கடிச்சிருவா போல இருக்க.
என்னங்க இதெல்லாம் போய் என்கிட்ட சொல்லிக்கிட்டேன்?
ஓகே, நான் வரேன். பாய்.
ஏய், உங்ககிட்ட மட்டும் தனியா சொல்லிட்டு போனது என்னப்பா?
சொல்ல மாட்டேன்டா.
ஏலே சொல்லுல.
முடியாதுல.
அவனுங்கெல்லாம் சின்ன பசங்க, எனக்கு மாத்திரம் சொல்லு. அது என்ன கிசு கிசு?
அது
வந்துட்டேன்.
வணக்கம் சார்.
முதல்ல நீங்க எல்லாம் யாருன்னு சொல்லுங்க, அப்பதான் பதில் வணக்கம் சொல்லுவேன்.
இந்த லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்க.
சாந்தி, இவங்க எல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க. Swaminathan இவங்களை வீட்டுல தங்க வைக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கா. என்ன சொல்ற? <laughs> சாந்தி பர்மிஷன் கொடுத்துட்டா. வாங்க எல்லாரும் வாங்க. டேய் செல்ல குட்டிங்களா, இந்தாங்க சாப்பிடுங்க. அவனுங்க வந்த நாலு நாளா லோ லோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கானுங்கம்மா. அதுவா, அது ஒரு வியாதி. அதான் காதல், லவ் லவ். வாயா, வா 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 வா. என்ன விஷயம்?
ராம் சாருக்கு லதாமாவுக்கு நடக்க போற கல்யாணத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்த ஏற்பாடுலாம் பண்ண சொன்னாங்க.
யாரு?
நம்ம லதாமாவே.
ஐயோ, அப்பா அம்மா சம்மதிக்கிறதுக்குள்ள நிச்சயதார்த்த ஏற்பாடு பண்ண சொல்லுதா? அந்த பொண்ணுன்னா வெச்சா குடுமி சரிச்சா மொட்டை கேசா இருக்கும் போல் இருக்க. ஓகே ஓகே, என் ஜாதி ஜனங்களை வர சொல்லி அரேஞ்ச் பண்ணிடுறேன், நீ போ.
ஏங்க ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
வச்சா குடுமி தான் சரைச்சா மொட்டை தான், இத போய் என்னமே பெருசா உதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏய், அது மனுஷங்களோட குணத்துக்காக சொன்ன பழமொழிடா, தலைய பத்தி சொல்றது இல்லடா.
முட்டாள்தனமா பேசாதீங்க, அது தலைக்கு சொன்னதுதான். ஐயோ அடிக்காதீங்க, தலையில அடிக்காதீங்க, அறிவு மயங்கி போயிடும்.
ஆமா, உன் தலைக்கு சொன்னதுதான், உன் தலைய பத்தி சொன்னதுதான், உன் தலைய பத்தி சொன்னதுதான்.
ஐயோ அடிக்காதீங்க, கொட்டாதீங்க தலையில.
தாத்தா தாத்தா.